வணக்கம், எஸ்டிஆர் கார்ஸ்லேருந்து உங்கள் மணிகண்டன் பேசுகிறேன். நம்ம இன்றைக்கி நிறைய லோ பட்ஜெட் பார்க்க போகிறோம். நம்மளோட ஆஃபீஸ் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருப்பூர் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து போயம்பாளையம் பஸ் ஸ்டாப்பு கொஞ்சம் முன்னாடி லெஃப்ட் சைடில் இருக்குங்க. நியரஸ்ட் ஓம் சக்தி சில்க்ஸ் இருக்குது. கூகுள் மேப்பில் எஸ்டிஆர் கார்ஸ்னு டைப் பண்ணிங்கன்னா போதும், நம்ம எக்ஸாக்ட் லொக்கேஷன் வந்துடும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற எல்லா வண்டியுமே லோ பட்ஜெட் தான். அது இல்லாமல் ரீசன் மாடலும் இருக்குது, ஃபுல் லோன் வண்டி இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ண பாருங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல் ஐகான் வண்டியோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எஃப்சி லைவ்ல இருக்குது, இன்சூரன்ஸ் மட்டும் எடுக்கணும். ரெண்டே ஓனர். வெஹிக்கிளோட டயர் பாயிண்ட் அவுட்லுக் எல்லாமே பாருங்க. டென் தேர்ட்டி ரெஜிஸ்ட்ரேஷன் தான். வெஹிக்கிளோட இன்டீரியர்ஸ் ரொம்ப நீட்டாக இருக்குங்க. ஓவரால் அவுட்லுக்கும் ரொம்ப நீட்டாக இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் இன்றைக்கி ரேட்டுக்கு ஒரு வரையும் வித்துட்டு இருக்கு. நம்ம கோட் பண்ண போகிற ப்ரைஸ் வெறும் எண்பத்தெட்டாயிரம் மட்டும்தான். இதுவும் ஃபிக்ஸட் கிடையாது, கஸ்டமர்கிட்டே பேசி நெகோஷியேட் பண்ணி வாங்கி கொடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் சாண்ட்ரோ எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குங்க. வண்டியோட அவுட்லுக் இன்டீரியர் எதுவுமே சூப்பராக இருக்குது. இந்த வண்டியும் ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டோட நம்ம ரீசனாக தான் கோட் பண்ணியிருக்கோம். டயர் பாயிண்ட் எல்லாமே ஒரு நல்ல கண்டிஷன்லேயே இருக்குது. இன்டீரியர்ஸ் காட்டுறேன் பார்த்துங்க. கஸ்டமரோட வெஹிக்கிள் பார்க்கிங் செல் போட்டிருக்காங்க. இந்த வண்டியோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் குறைஞ்ச வச்சா இன்றைக்கி ஒன்று எண்பது ஒன்று தொண்ணூறு வரைக்கும் போயிட்டு இருக்கு. ஒரு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் கோட் பண்ணியிருக்கோம். இதுவும் கஸ்டமர்கிட்ட நீங்கள் ரேட் பேசி நெகோஷியேட் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டாயிரத்தி பத்து மாடல் ஃபியஸ்டா வண்டியோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. டிஎன் அறுபத்தி நாலு ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. பைக்கோட இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே பாருங்கள், ஒரு நல்ல கண்டிஷனில் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஒரு டென்டோ ஸ்க்ராச்சோ அந்த மாதிரி எதுவுமே இல்லை. எஃப்சி லைவ்ல இருக்குது. டீசல் வண்டி. டீசல் பொறுத்தளவுக்கு மைலேஜ் இருபது இருபத்தி ரெண்டு வரையுமே நீங்கள் கேரண்டியாக கொண்டு வரலாம். டயர் பாயிண்ட்ல ஆல்மோஸ்ட் எயிட்டி பர்சன்டேஜ் இருக்குது. இன்டீரியரும் ஒரிஜினலாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஒரு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம் மட்டும் தான் கோட் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி ரெண்டாயிரத்தி பத்து மாடல் பொறுத்தளவுக்கு ரெண்டு லட்சம் வரையும் போயிட்டு இருக்கு. நம்ம கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் ஒரு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம் டீசல் வண்டி. மைலேஜ் பொறுத்தளவுக்கு தாராளமாக இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு வரையுமே நீங்கள் கொண்டு வரலாம். ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் வேகனார் சிங்கிள் ஓனரில் இருக்குங்க. வெஹிக்கிளோட கண்டிஷன் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்குது. குவாலிட்டி அல்டிமேட்டாக இருக்கும். நீங்கள் டயர் பாயிண்ட்லாம் பாருங்கள், ஆல்மோஸ்ட் ஒரு எயிட்டி பர்சன்டேஜுக்கு மேலே இருக்கும். இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே பாருங்கள், நல்ல கண்டிஷனில் மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. விஎக்ஸ்ஐ வேரியன்ட் இது. நாலு power window, company music system, rear wiper எல்லாமே வந்துடும். எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. நல்ல கண்டிஷன்லேயே மெயின்டைன் பண்ணியிருக்காங்க வெஹிக்கிளை. ரியர்லையும் பாருங்கள், ஒரு நல்ல கண்டிஷனில் இருக்கும். கால்பாய் கான்செப்ட் வெஹிக்கிள் இது. இந்த வண்டியோட பட்ஜெட்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் இன்றைக்கி ரேட்டுக்கு நாலு ரூபா வரைக்கும் எடுத்துட்டு இருக்கு. ஏன்னா நல்ல ஒரு மூவிங்கில் இருக்கக்கூடிய வெஹிக்கிள். நம்ம கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் மூணு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் ரூபா மட்டும்தான். இதுவும் ஃபிக்ஸட் கிடையாது. இதுலேயும் ஒரு பெஸ்ட்டான நெகோசியேஷன் வாங்கி கொடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் ஃபிகோ வண்டியோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் லைவ்ல இருக்குது. வெஹிக்கிளோட குவாலிட்டி வைஸ் அல்டிமேட்டாக இருக்கும். டயர் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எயிட்டி பர்சன்டேஜுக்கு மேலே இருக்கும். இன்டீரியரும் பாருங்கள், ஒரு நல்ல கண்டிஷன்லேயே இருக்கும். பக்காவாக கஸ்டமர் மெயின்டைன் பண்ணியிருந்துக்கிற வண்டியை. ரியர்லேயும் பாருங்கள், குவாலிட்டி வைஸ் அல்டிமேட்டாக தான் இருக்கும். ஓவரால் அவுட்லுக்கும் பாருங்கள், ஒரு நல்ல கண்டிஷன்லேயே இருக்கும். இந்த வண்டியோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா வண்டியை ரொம்ப ரொம்ப ரீசன் ப்ரைஸாக ஒரு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுக்க போகிறோம். இதுவும் ஃபிக்ஸட் கிடையாது. இதில் வந்து ஒரு பெஸ்ட்டான நெகோசியேஷன் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நம்ம பார்த்த எல்லா வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா ரீசனான டவுன் பேமெண்ட் நாற்பதாயிரம் டு ஐம்பதாயிரம் இருந்தால் போதும், தாராளமாக லோன் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த வண்டி எல்லாமே நம்ம போயம்பாளையம் ஆஃபீஸில் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து இந்த வண்டியில் நீங்கள் எந்த வண்டி வேணுமோ பை பண்ணி எடுத்துக்கலாம். எந்த வண்டிக்குனாலும் நீங்கள் உங்களோட காரோ பைக்கை எக்ஸ்சேஞ்ச் பண்ணி எடுக்கலாம், தாராளமாக பண்ணி எடுத்துக்கலாம். Thank you.